வணக்கம் மாதா தொலைக்காட்சி அன்பர்களே! மீண்டும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில உங்கள சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த மாதம் நவம்பர் மாதம். சிறப்பா சொல்லணும்னா இறந்தோருக்கான ஒரு சிறப்பான மாதம் இது. இந்த மாதத்துல நம்ம குறிப்பா இன்னைக்கு இந்த சிறப்பு நிகழ்ச்சியில எத பத்தி பேச போறோம் அப்படின்னா, யாரும் அறியாத ஆன்மாக்கள். புதுசா இருக்குல்ல? யாரும் நினையாத ஆன்மாக்கள் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம சர்ச்சில வந்து இந்தந்த ஆன்மாக்களுக்கு அப்படின்னு சொல்லி படிச்சு கேள்விப்பட்டிருக்கோம். இது யார் இந்த யாரும் அறியாத ஆன்மாக்கள்? அவங்கள பத்தியும், அவங்களை சம்பந்தப்பட்டு இந்த விவிலியம் என்ன சொல்லுது அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இத நமக்கு சொல்றதுக்கு நம்ம கூட வந்திருக்கிறது நம்மளுடைய சகோதரர் செபாஸ்டின் அவர்கள். இவரு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஆனா மக்களுடைய மேம்பாட்டிற்காக ப்ரோ லைஃப் இந்தியா அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து ஒன்று சேர்த்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம எல்லா இடத்துக்கும் வந்து இத சொல்லிக்கிட்டு வராரு. இன்னைக்கு அவர் நம்ம மத்தியில இருக்கிறாரு. அவரை உங்கள் அனைவரின் சார்பாக நான் அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம் பிரதர். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்பவே நல்லா இருக்கேன் பிரதர்.
ம்.
அதாவது இன்னைக்கு நம்ம வந்து சொன்னோம் இல்லையா? இது நவம்பர் மாதம். இறந்த ஆன்மாக்களுக்கான ஒரு முக்கியமான மாதமா இது வந்து ஒ- ஒரு ஒரு வருடமும் நம்ம வந்து சிறப்பிச்சுக்கிட்டு வரோம். இதுல என்னன்னா எனக்கு வரக்கூடிய ஒரு சந்தேகம், எப்பயுமே ந- இருக்கிற ஆன்மாக்கள், நம்ம ஞாபகத்துல இருக்கிற ஆன்மாக்களை மட்டும்தான் வந்து நம்ம இதுல கொண்டு வரோமே தவிர, அந்த மறந்து போன ஆன்மாக்கள் இத வந்து விவிலியம் எப்படி பாக்குது?
ம். ஓகே. நீங்க கேட்டது வந்து ஒரு ரொம்ப என்ன சொல்றது, வெரி இன் டெப்த் கொஸ்டின் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன ஃபர்ஸ்ட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணா, இந்த மறந்து மறந்து போன ஆத்மாக்கள் அப்படின்னீங்களே, the souls that have been forgotten.
ம். ஆமா.
இப்ப இதை why do we call, யார் வந்து இது மறந்து மறந்து போக வச்சா?
ம்.
How has this been called as forgotten souls?
ம்.
புரியுதுங்களா? நம்ம தான் இதை வந்து மறந்துட்டோம். இது பைபிளோ ஸ்கிரிப்சரோ அது வந்து மறக்கல இந்த ஆத்மாங்களை.
ம்.
கடவுள் வந்து கைவிடல, நம்ம தான் கைவிட்டுட்டோம். அதனால தான் இது மறந்து போன ஆத்மாக்கள் அப்படின்னு நம்மளே தான் வைக்கிற பேர்.
ஆமா, அது மறந்து போனது காரணம் கூட இத பத்தி தெரியாததுனால.
புரியுதுங்களா?
அதனால இத வந்து யாரும் அறியாத ஆன்மாக்கள்னு சொல்லலாம் இல்லையா?
Correct, correct. So நீங்க சொல்ற மாதிரி லேக் ஆஃப் அவேர்னஸ், இதை பத்தி நம்ம அவ்வளவா பேசாததுனால இதை வந்து ஒரு சென்சிட்டிவ் டாபிக், ஒரு டேபு டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒதுக்கப்படுறோம்.
ம். ம்.
நான் இப்ப எதை பத்தி பேசுறேன் அப்படின்னு என்றால், the children that are uh, murdered in the sin of abortion and also children that die in case of a miscarriage.
ம். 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 ம்.
புரியுதுங்களா?
ம். ம்.
அபார்ஷன்ன்றது வேற, மிஸ்கேரேஜ்ன்றது வேற.
ஓகே.
அபார்ஷன்ன்றதுனா இன்டியூஸ்ட் அபார்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுனா intentional killing of a child.
அதாவது தெ- தெரிஞ்சே பண்றது.
அது தெரிஞ்சே பண்றது.
ம்.
உங்களுக்கு வந்து தெரியும், அஹ், இல்ல இது வந்து ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே இன்டென்ஷனலா அதை வந்து க- அந்த கருவை கலை கலைக்கிறது.
வேண்டாம்னு
Where man plays God and destroys the innocent human being, அதுதான் அபார்ஷன்ன்றது சொல்லுவோம்.
ம்.
அது வந்து ஒரு கொலை தான்.
ஓகே.
மிஸ்கேரேஜ்ன்றது வேற. அது வந்து it happens naturally. அது even science and even divine intervention, we don't know why it happens.
ம்.
It happens naturally.
ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
இப்ப நீங்க வந்து ஒரு ரொம்ப அற்புதமா ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. இப்ப ஜெனரலா பார்த்தீங்கன்னா, மாஸ்ல வந்து ஆஃபரிங் குடுப்பாங்க இல்லையா? தே ஆஃபர் மாஸ். இப்போ வந்து ப பிகினிங்ல வந்து ஃபாதர் படிப்பாரு.
ம்.
அ இந்த மாரி இவரு இறந்து போயிட்டாரு. இவங்களுக்கு வந்து த ரிப்போஸ் ஆஃப் their சோலுக்கு வந்து இந்த மாஸ் குடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ பேர் வந்து they give mass for the death of the ஒரு தேர் மிஸ்கேரிட் சைல்டோ இல்ல அபார்ஷன்ல இறந்தப்பட்ட இந்த குழந்தைங்களுக்கோ எவ்வளோ பேர் நம்ம கேத்தலிக் திருச்சபையில நம்ம குடுக்குறோம்?
ம். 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 இல்ல. அதுதான்.
இதனால தான் இது வந்து மறந்து போனா ம், ம், என்ன சொல்றது? ம யா- யாரும் அறியாத ஆத்மாக்கள் அப்படின்றோம்.
யாரும் அறியாத ஆன்மாக்கள்.
Because we don't recognize that the child in the womb deserves the same protection.
ம்.
இப்ப எனக்கும் உங்களுக்கும் இருக்கிற அதே உரிமை தான் ஒரு குழந்தை தாய் வயிற்றில் இருக்கும்போது அதே உரிமை தான் அதுக்கும் இருக்கின்றது.
ம்.
இது நீங்க பாத்தீங்கன்னா C C C two two zero four ரொம்ப அற்புதமா சொல்லும். என்ன சொல்லுது அப்படின்னு என்றால், every human being right at the moment of conception deserves protection.
ம். ம். Okay.
And it's from its very own existence, it has every rights as that of the uh, human being.
ம்.
இப்ப லிவிங், இப்ப எனக்கும் உங்களுக்கும் என்ன உரிமை இருக்கோ, ஒரு தாய் வயிற்றில் இருக்கும் அந்த குழந்தைக்கும் அதே உரிமை இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
ஸோ அட் that very மொமெண்டே வந்து it is recognized as life.
ம்.
So இப்ப நீங்க கேட்குற வந்து ஏன் இதை வந்து ஃபர்காட்டன் சோல்ஸ் அப்படின்றத நம்ம சொல்றோம்? ஏன்னா This idea search இதை சொல்லலை, நம்ம தான் இதை சொல்றோம்.
ம். ம்.
ஏன் நம்ம இதை சொல்றோம்னா, this has been infused by the secular world ஒன்னு.
ம்.
ரெண்டாவது வந்து இதை வந்து ஒரு டேபு டாபிக், செக்யுலர் டாபிக், என்ன சொல்றது, ஒரு சென்சிட்டிவ் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம ஒதுக்கப்படுறோம். இதை பத்தி பேசுறது கிடையாது.
ம். ஆமா.
இது
ஏன்னா பொதுவாவே வந்து ஏதோ ஒரு வீட்ல ஏதோ ஒரு குழந்தை வந்து அபார்ஷன் பண்றாங்கன்னா, குழந்தை பொறக்க போதுன்றத கூட அவ்வளோ பெருமையா சொல்லிடுவாங்க.
ம்.
ஆனா அந்த அபார்ஷன் பண்றத, "ஐய்யயோ! என் மரியாதை என்ன ஆகுறது?" அவங்களுடைய ம- அந்த உயிர தாண்டி அவங்களுடைய மரியாதை அது உள்ளார வந்துருது.
Exactly. கரெக்ட்.
அப்ப அந்த மரியாதை உள்ளார வரும்போதே ஆட்டோமேட்டிக்கா அந்த உயிருக்கான வேல்யூ போயிடுது இல்லையாங்க?
True, very true. And இது மட்டும் கிடையாது. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் அவங்க மனசுக்குள்ள இது ஒரு தவறு அப்படின்ற அந்த கான்ஷியன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அந்த மனசாட்சி வந்து உறுத்தும்.
ஆமா. ம்.
அக்கார்டிங் டு நேச்சுரல் லாவே பார்த்தீங்கன்னா, your conscience will speak to you. God speaks to us through our conscience வேலை இல்லையா?
பண்ணக்கூடாது.
ஸோ அந்த இதுல வந்து உறுத்தும். அதையும் மீறி அதை செய்யும் போது அது நம்ம மனசுல வந்து ஆழமா போய் ஒரு ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸா it goes and it stores in our heart.
ம்.
So அதனாலேயே என்ன ஆகுது, இதை பத்தி நம்ம பேசாததுனால நிறைய பேர் சரி இது என்னமோ இது நம்ம பண்ணிட்டு நம்ம சும்மா போயிட்டு கன்ஃபஸ் பண்ணிட்டு நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாம் போயிடுச்சு, சரியாயிடுச்சு அப்படின்னு என்று நினைக்கிறாங்க. எஸ், டெஃபினெட்லி நீங்க வந்து if you sincerely repent and if you sincerely go for a confession, you do அந்த அதுக்கு தே- தேவையான பரிகாரங்கள் எல்லாம் பண்ணோம் அப்படின்னா the church offers healing, true. ஆனா இது வந்து நம்ம ஒரு விஷயம் ஞாபகம் வைக்கணும். ஒன்ஸ் இது பண்ணிட்டோம் அப்படின்னு என்றால் த ரிசவுண்டிங் இம்பாக்ட் அது வந்து வெறும் நம்மள மட்டும் பாதிக்காது.
ம். ம்.
உங்க சார்ந்த உங்களோட அ ஹஸ்பண்ட், உங்களோட like if you are not married உங்க பாய் ஃபிரெண்ட், உங்க parents, your future generation after generation. இப்ப சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு இன்னொரு ஒரு குழந்தை வருது அப்படின்னா, அந்த குழந்தைக்கு ஒரு அக்காவோ, ஒரு தங்கச்சியோ, இல்ல ஒரு அண்ணனோ, தம்பியோ நீங்க வந்து you are depriving that child of a brother or a sister.
ம். ம்.
கரெக்ட்டுங்களா?
ம், ம்.
சோ அந்த இம்பாக்ட் இருக்கு. ஜோ ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. இப்ப அ அ ஓ இன்னொரு ஒரு குழந்தை உங்களுக்கு பொறக்குது. அந்த குழந்தைக்கும் இன்னொரு ஒரு குழந்தை பொறக்குதுன்னா, இப்ப அந்த குழந்தைக்கு சித்தி, சித்தப்பா இல்லாம நம்ம வந்து பண்றோம். சித்தி, சித்தப்பா இல்ல எதுவும்.
ஆமா.
சோ அந்த it is a generational destruction நம்ம பண்றது. So it has a very resounding impact.
a. அப்ப இது வந்து ஒரு சிங்கிள் மர்டரோ அந்த மாரி சொல்ல முடியாது.
இந்த இம்பாக்ட்ட வந்து நம்ம இது பண்ணணும்.
இத வந்து ஒரு ஜெனரேஷன்ஸ வந்து கொல்றதுக்காக பார்க்கிறோம்.
Exactly, exactly. அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து இப்ப ரீசென்ட்டா கூட நான் வந்து ஒரு புரோகிராம் அ ஒரு ஆன்லைன் வொர்க்ஷாப் பண்ணியிருந்தேன். The impact it has on men.
ம்.
புரியுதா? இதுல வந்து என்னன்னா ஒரு சயின்டிஃபிக் ஸ்டடியே இருக்கு. What they have been telling is ஒரு பெண் வந்து அவங்க ஹஸ்பண்டோ இல்ல பாய் ஃபிரெண்ட் கிட்டயோ அவங்க சொல்லலனா கூட, இந்த மாரி நான் அபார்ட் பண்ண போறேன்னு சொல்லலனா கூட, அந்த பையனுக்கு, அந்த ஆணுக்கு somehow he will come to know and அந்த ட்ராமா வந்து in some way or the other it will impact him.
ம். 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 ம், ம்.
அவங்கள வந்து it will make him drug addi addicted to drugs, suicidal tendencies இதெல்லாம் வந்து somehow it will have that impact on him அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப மென்டல் ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஓகே. ம்.
இதனால தான் பார்த்தீங்கன்னா, செயின்ட் பாத்ரே பியோ இருக்கார்ல, அவர் ரொம்ப அற்புதமா சொல்லுவார்.
ஆமா.
Abortion is just not a homicide. அது வெறும் கொலை மட்டும் கிடையாது. அது தற்கொலை தற்கொலை கூட. It is a suicide as well.
ம்.
அது ஒரு தற்கொலை கூட கூட. ஏன்னா ஒரு அபார்ஷன் பண்ணும்போது you are destroying உ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஸ் ஆத்மா இருக்கு இல்லையா? அந்த சோல் அதையே நம்ம வந்து சாகடிக்கிறோம்.
ம். ஆ.
அதனால தான் வந்து இது வந்து அ அகைன் நான் சொல்றபடி இது வந்து அ உ அபார்ஷன் பண்ணவங்கள குற்றம் இது பண்ணி நான் சொல்லல.
ம்.
புரியுங்களா? லைக் ரொம்ப கொச்ச பத்தி பே பேசணும் அப்படின்னு நான் சொல்லலை.
ஓகே.
நான் அதான் முதல்லயே சொன்ன மாரி there is always healing. The church offers healing.
ம்.
Healing that's why we have the sacraments இல்லையா? நம்மளுக்கு சாக்ரமெண்ட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து சொன்ன மாரி the step of repentance, an act of contrition from the bottom of our heart.
ம்.
நம்ம அடி மனசுல இருந்து நம்ம வந்து இது தவறு, நாம் பண்ணது தவறு ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிக்கும் போது ஒன்ஸ் we repent, புரியுதுங்களா?
ம்.
அதுக்கப்புறம் you go confess your sins. Confession பண்ணீங்க அப்படின்னா ஒரு எக்ஸார்சிஸ்ட் வேற இருக்காரு. அவர் சொல்வாரு, one confession is equal to thousand exorcisms.
ம்.
So அந்த மொமெண்ட் ஆஃப் கன்ஃபெஷன்லேயே நீங்க பண்ணீங்க அப்படின்னா it has a good impact. அதுக்கப்புறம் penance, indulgences, offering indulgences, this and all is a process of healing. So the church offers healing. But that being said, நம்ம வந்து we have to admonish this sin. The church needs to speak up. நம்ம வந்து கேத்தலிக் திருச்சபை இதை பத்தி இன்னும் அதிகமாக குரல் கொடுக்க வேண்டும்.
இல்ல. ஏன்னா இதுல என்னன்னா ப்ரோ, நான் பார்க்கும்போது, என்னதான் வந்து திருச்சபை இத வந்து அறிவுறுத்தினாலும், அந்த கணவன் மனைவிக்குள்ள இதுக்கான ஒரு நல்ல புரிதல் இல்லையோ அப்படின்ற ஒரு விஷயமும் எனக்கு வந்து ஒரு சந்தேகமாவே இருக்குது.
ஸோ
ஏன்னா அவங் திருச்சபை சொல்லிக் குடுக்குது. கரு கலைப்புன்றது ஒரு பாவம்ன்றதையும் சொல்லுது.
ம், ம்.
இத நீங்க பண்ணக்கூடாதுன்றதையும் சொல்லுது. ஆனா, இந்த சமுதாயத்த வச்சு பார்க்கும்போது திருச்சபை அந்த மாரி நேரங்கள்ல ஒதுக்கிர்றாங்களோ?
ம். கரெக்ட். நீங்க சொல்றது வந்து கரெக்ட். இதுல வந்து நான் என்ன சொல்வேன்னா, two aspects I will bring it forth. ஒரு ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூலயே நான் சொல்றேன்.
ம்.
என்ன ஆயிருது அப்படின்னா, the couples they disassociate from themselves from the church. அதுனா சில சமயம் என்ன பண்ணுவோம், சும்மா நான் சண்டே மட்டும் கோயிலுக்கு வந்து பிரசவம் இது மாஸ் பார்த்துட்டேன்னா எனக்கு போதும்.
ம்.
மாஸ பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன்னா போதும். அதான் என் வேலை அப்படின்ற சொல்லிட்டு தான் முக்காவாசி ninety percent ninety five percent of the people
ம். ஆமா. அவ அவங்க தான் வந்து இன்னைக்கு கால அ கூப்பிடப்படுற true Christians.
true Christian lukewarm Catholics அதுதான்.
<laughs>
ஸோ முக்காவாசி ஜனங்க அந்த இதுல தான் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு கேத்தலிக் திருச்சபையோட இந்த கோர் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கு தெரியாது. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல.
ம்.
ஸோ இந்த இது இல்லாதது போதே என்ன ஆயிருது, கணவன் மனைவிக்குள்ள அந்த டிவிஷன் வருது.
ம்.
They don't have true faith. நம்ம கால் சொல்ற அந்த ட்ரூ லவ் ஃபார் காட் அது கிடையாது. ஃபேமிலி ப்ரேயர் கிடையாது, கான்ஸ்டன்ட் ஃபேமிலி ப்ரேயர்.
ம்.
அதுக்கப்புறம் involving in church activities, prayer, normal personal prayer, இந்த இதெல்லாம் வந்து பண்றது கிடையாது. ஸோ இதனால என்ன ஆயிருது, உங்க ஃபேத்தும் எஃபெக்ட் ஆகுது.
ம். ம்.
புரியுதுங்களா? When you don't indulge in a Christian life, your faith is also deteriorated.
ம். ம்.
கரெக்ட்டுங்களா?
ம். ம். கண்டிப்பா.
உங்களுக்கு எப்போ நீங்க ஒரு கிறிஸ்டியன் லைஃப் வாழலையோ அப்போ வந்து ஃபெய்த்தும் டிட்டோரியேட் ஆயிடும்.
கொறஞ்சுகிட்டே போயிடும்.
ஆமா, குறைஞ்சிட்டே போயிடும். இதுல ரெண்டாவது ஆஸ்பெக்ட் நான் என்ன ஒன்று சொல்லுவேன் அப்படின்னு என்றால், my I mean I would say my request would be for priests. இப்போ சண்டே தான் வராங்க பூசையில், maybe on a frequent basis அவங்க சர்மன்ஸ்லேயோ ப்ரீஸ்ட் வந்து இந்த டாபிக்ஸ் ஆஃப் நோ வெறும் அபார்ஷன் மட்டும் கிடையாது, இந்த போனோகிராஃபி, இந்த எல்ஜிபிடி கியூ இதெல்லாம் பத்தி அவங்க சர்மன்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா கேத்தலிக் திருச்சபை என்ன சொல்லுது, இது எவ்வளவு பெரிய பெட்ட பாவம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவங்க சர்மன்ஸ்லயே, தென் I think அவங்களுக்கே தெரியாம இந்த அவங்க மனசுல போய் படர்ந்த இந்த ஆஹ், இந்த கோயிலுக்கு வர மக்கள் அவங்களோட மனசுல வந்து ஒரு சீடா போய் இம்ப்ளான்ட் ஆயிடும் அவங்களோட மனதுல.
ம். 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 ம்.
So then there can be a change அப்படின்னு தான் நான்.
இப்போ இது ஒரு பக்கம். பெற்றோர்கள் வந்து சரியா பிளான் பண்ண மாட்டேங்கிறாங்க. பிளான் பண்ணாம கருவாகுற அந்த குழந்தைய வந்து அபார்ட் பண்றாங்க. இல்ல சில இடத்துல வந்து மிஸ்கேரேஜ் நடக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா, இவங்களுக்கு ஒரு கன்ஃபெஷன் பண்றாங்க. ஒரு ப நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் பண்ணும்போது அவங்களுடைய பாவங்கள் வந்து குணமாக்கப்படுது. அதுக்கு அவங்க ஏதாவது ஈடுகட்டுறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்றாங்க. இதெல்லாம் வந்து இருக்கிறவங்களுக்கு. இப்போ அந்த மறந்து போன அந்த ஒரு குழந்தை. அ என்ன சொல்றது? அபார்ட் பண்ணப்பட்ட அந்த ஒரு குழந்தை, கொலை செய்யப்பட்ட அந்த ஒரு குழந்தை என்ன ஆகும்? அந்த ஆன்மா என்ன ஆகும்?
ஓகே, ஸோ இது வந்து ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல் கொஸ்டின். இது நீங்க கேட்டது வந்து is very in-depth theological question அப்படின்னு என்று நான் சொல்லுவேன். So according to church teaching, official church teaching என்ன சொல்லுது அப்படின்னா, அதுக்கே there is no clear understanding on this aspect.
ம். ம்.
புரியுதுங்களா? ஆனால் நான் ஒரு ப்ரீஃபாக நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ம்.
There are different theories.
ம்.
நம்மளுக்கு என்னன்னு ஆஸ் சச் தெரியாது. கிளியர் கட் அண்டர்ஸ்டாண்டிங் நம்மள இது கிடையாது. There are different theories.
ம்.
ஒரு தியரி என்ன சொல்லுது அப்படின்னு என்றால், இந்த அ அபார்ட்டட் சோல்ஸ் இல்ல மிஸ்கேரிட் சோல்ஸ் எங்கன்னா, they go to purgatory அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் பர்கட்ரிக்கு போறாங்க அப்படின்னு என்றால், அ we are all born of original sin இல்லைங்களா?
ஆமா.
சோ இந்த குழந்தையும் is born of original sin. So அந்த ஒரிஜினல் சின்ல இருந்து பியூரிஃபை பண்றதுக்காக they go to purgatory அப்படின்னு.
purgatory. Okay.
Purgatory is a place of purification. கரெக்ட்டுங்களா? வேர் யூ உ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த லிட்டில் சின்ன வந்து அ purgatory only you purify yourself.
ஆமா, ஆமா, ஆமா.
கரெக்ட்டுங்களா?
ஆமா.
Because when you have to go to இப்ப நம்ம ஆம் சொர்க்கத்துக்கு போணும் அப்படின்னு என்றால், we have to be holy. ஹோலினா நம்ம வந்து சின்னே இல்லாம இருக்கணும் அப்படின்ற சொல்லிட்டு தான், அதுக்கு தான் வந்து பர்கட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்றாங்க.
ஆமா. ம்.
இன்னொரு செட் ஆஃப் இத வந்து என்ன சொல்றாங்கன்னா, லிம்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு.
லிம்போ.
இது வந்து how it came to பிளேஸ்னா, this was put forth by early church fathers Saint Thomas Aquinas and Augustine. இவங்க தான் they came forth with this idea.
ம். ம்.
And இவங்க why they came forth with this ஐடியானா, is the same reason saying that இவங்க வந்து they have not been baptized. To be saved you need to be baptized அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஐடியாவ வச்சு தான்.
ம்.
ஏன்னா இப்ப இந்த குழந்தைங்களுக்குலாம் வந்து பேப்டிசம் குடுக்க முடியாது. Because they are not of the fle அவங்க இன்னும் பிறக்கவில்லை இல்லைங்களா?
ஆமா. ம்.
சோ அதனால இவங்க வந்து லிம்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. இன்னொரு குரூப் வந்து என்ன சொன்னாங்க, இல்ல இந்த குழந்தைங்க வந்து they are innocent.
ம்.
They have not yet led an earthly life. இந்த உலகத்துக்குள்ளேயே வரல அவங்க ஒண்ணும்.
ம்.
அவங்க ஒரு பாவமும் இந்த உலகத்துல இருக்கும்போது ஒரு பாவமும் பண்ணி பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஆமா.
சோ அதனால இவங்க டைரக்ட்டா சொர்க்கத்துக்கு தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு there is another aspect.
ம்.
புரியுதுங்களா? அண்ட் இப்ப சொல்லப்போனா இந்த two thousand six Pope Benedict the sixteenth அவர் வந்து very clearly he let let forth a document where it rejects this theory of இந்த லிம்போ அப்படின்றது அது ஒரு தியரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அ அ இது பண்ணிட்டாங்க.
ஆமா, ஆமா.
சர்ச் வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. சோ அஃபிஷியலா church itself says that it does not have a clear சர்ச்சுக்கே தெரியாது.
ம்.
நம்மளுக்கும் தெரியாது. இது வந்து ஒரு மிஸ்ட்ரி தான். புரியுதா? ஆனா பட் what we know.
ம்.
எனக்கு பொறுத்த வரைக்கும் we draw inference from what we know. கரெக்ட்டா? நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதிலிருந்து தான் நம்ம வந்து என்ன ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படின்னு என்று நம்மளுக்கு தெரியும்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து சப்போஸ் அபார்ஷன் அப்படின்னு என்றால் நம்ம ஒரு பாவம் செஞ்சிருக்கோம். கரெக்ட்டுங்களா?
ஆமா.
சோ அதுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். யார்ட்ட கேட்க வேண்டும்? அந்த குழந்தைகிட்ட நம்ம மன்னிப்பு கேட்க வேண்டும். You have to first seek for forgi இது நான் சொல்றது is again my opinion தான்.
ம். ம், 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 ம்.
ஓகேங்களா? சீக் ஃபார் ஃபர்கிவ்னஸ். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து most important uh offering mass for the unborn child. இப்ப உங்க வீட்ல யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, நீங்க வந்து அவங்களுக்கு மாஸ் ஆஃபர் பண்ணுவீங்க இல்லைங்களா?
ம்.
அதே மாரி அதே ப்ராசஸ் இது பண்ணுங்க. உங்க ஃபேமிலில வந்து ஒரு குழந்தை இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு offer a mass for them.
ம்.
So uh frequently keep offering masses for them. மூணாவது அவங்களுக்காக ஜெபிக்கணும்.
Okay brother. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது, இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் எழுது. இதுவரைக்கும் விவிலியத்துல, அதாவது பைபிள்ல வந்துட்டு, இத்தன ஆண்டுகள்ல திருச்சபை வந்து இந்த குழந்தைகளுக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கோ, இப்ப நம்ப வந்து ஒரு நல்ல கன்ஃபெஷன் ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் பண்ணோம்னா, நமக்கு நம்மளுடைய பாவங்கள் போறதுக்குன்னு இருக்கு இல்லையா? இவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு இது இருக்கா? வழிபாடு எதா இருக்கா? இவன் இந்த மாரி குழந்தைகளுக்காக வந்து இந்த ஒரு ஜெபத்த நீங்க சொல்லுங்க. இத வந்து நீங்க பண்ணணும்.
ம், ம், ம்.
திருச் அ ஒரு ப திருப்பலியில வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்ல அவங்களுக்குன்னு ஏதாவது பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கா?
இல்ல. திருச்சபையில உண்மையா சொல்லப்போனா, திருச்சபை டசன்ட் சே that இவங்களுக்கு நீங்க இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸ்ட் எதுவும் கிடையாது.
ம்.
மாஸ் ஆஃபர் பண்ணலாம் அவங்களுக்கு. அது வெரி இம்பார்ட்டன்ட். அது the church also will support.
ம்.
So அவங்களுக்கு வந்து இப்ப எப்படி நீங்க வந்து நான் சொன்ன மாரி அ சப்போஸ் நம்ம வீட்ல வந்து நம்ம பெரியவங்க யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா, அவங்களுக்கு எப்படி நம்ம மாஸ் ஆஃபர் பண்றோமோ, அதே மாரி இவங்களுக்கும் because they have already நான் இப்ப சொன்ன அந்த C C C அ two two seven zero four அதுல வந்து நான் அ டூ டூ ஜீரோ ஃபோர் அதுல நான் கோட் பண்ண மாதிரி, அம் right at the moment of conception itself, it deserves the rights of that of the human being.
ம்.
எனக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த உரிமை தான் அந்த குழந்தைக்கும் இருக்கின்றது.
ம். அப்ப இத வந்து விவிலிய பார்வையில பார்க்கும்போது, அந்த குழந்தைக்கு என்னைக்கு வந்து அந்த உயிர் வருதோ, அது அன்னையிலிருந்து அது வந்து கடவுளோட இணைக்கப்பட்டு இருக்கு.
கரெக்ட்.
கடவுள் குடுத்தத வந்து மனுஷன் வந்து அழிக்கிறதுக்கு நெனைக்கிறது ஒரு பெரிய பாவம் தான்.
அழிக்கிறது கிடையாது. தகுதியே கிடையாது. எக்ஸாக்ட்லி.
கண்டிப்பா ப்ரோ. இப்போ இதுல அடுத்து பார்க்கக்கூடிய விஷயம். இந்த அபார்ஷன்ன்றது எவ்வளோ கொடூரமான ஒரு விஷயம்ன்றது புரிதல் இல்லாதனால கூட இது நடக்குதா? எனக்கு அந்த ஒரு சந்தேகமும் இருக்கு.
அ நான் புரிதல விட நான் என்ன சொல்வேன், அவேர்னஸ் அப்படின்றது சொல்வேன். அப்புட்ன்னா இது வந்து நம்ம வந்து அதான் ஸ்டார்ட்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறது தான். இத வந்து ஒரு டேபூ டாபிக் அப்படின்னு நம்ம உண்மையா சொல்லப்போனா நம்ம சர்ச்லயே இத பத்தி அவ்வளவா டிஸ்கஸ் பண்ணது கிடையாது. ஏன்னா இது ஒரு டேபூ டாபிக் அப்படின்னு பார்க்கிறதுனால, இத வந்து நம்ம சைட்ல ஒதுக்கி போட்டுட்டோம்.
ம். ம்.
புரியுதுங்களா? சோ அது சைட்ல ஒதுக்கி போட்டதுனால, even our own so called brothers and sisters in faith அவங்க கூட இதுக்கு வந்து விக்டிம்ஸ் ஆகுறாங்க. They become victims of this.
ம்.
புரியுதுங்களா? சோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, we have to become radical about this. ரேடிக்கலா இத பத்தி போய் பேசணும். இத பத்தி ஆக்டிவிசம் கிரியேட் பண்ணணும்.
ம்.
அண்ட் ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன்.
<clears throat>
நம்ம வந்து வெறும் நம்ம கேத்தலிக் திருச்சபையில மட்டும் நான் பேசிட்டேன், நான் இத பண்ணிட்டேன், போதும் அப்படின்றது நினைக்கக்கூடாது. என்னோட சமுத எக்ஸாக்ட்லி.
சமுதாயத்திலும் கொண்டு வர வேண்டும்.
இப்ப என்னோட மெயின் ஆர்கனைசேஷன் ப்ரோ லைஃப் இந்தியான்றத நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஆர்கனைசேஷன் மெயின் ஃபோக்கஸே பார்த்தீங்க அப்படின்னு என்றால், it is to spread awareness வெறும் ச நம்ம சர்ச்சுக்குள்ள மட்டும் கிடையாது.
ம்.
All across India. மெயினா ஸ்கூல்ஸ், காலேஜஸ்ல நம்ம ஏன்னா அ எவ்வளோ அபார்ஷன்ஸ் நடக்குது தெரியுங்களா இந்தியால? பதினைந்து புள்ளி ஆறு மில்லியன் அப்படின்னா ஒன்றரை கோடி அபார்ஷன்ஸ் நடக்குது.
யப்பா! ஐயோ!
குளோபல் அபார்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் அ செவன்டி டூ மில்லியன் அப்படின்னா செவன் பாயிண்ட் டூ குரோர்ஸ்.
ம். இது எல்லாமே தெரிஞ்சு நடக்குது.
ஆமா, தெரிஞ்சு. தெரியாம இன்னும் எக்கச்சக்கமா நடக்கும்.
அதான்.
கரெக்ட். இந்த தெரிஞ்ச டேட்டாலயே இந்த one point five அ ஃபைவ் குரோர் அபார்ஷன்ஸ் இந்தியால வந்து என்ன கட்மேக்கர் இன்ஸ்டிடியூட் வந்து டூ தௌசண்ட் பதினைந்துல ஒரு ஸ்டடி ரிசர்ச் ஸ்டடி விட்டாங்க. அதுல தான் வந்தது இந்த நம்பர். அதுக்கப்புறம் there has been no official அ என்ன என்ன சொல்றது? Records on abortion numbers. It is yet to come. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வரும் அப்படின்னு என்று சொல்றாங்க. சரிங்களா? ஸோ ஜஸ்ட் இமேஜின், நம்மளுக்கு தெரிஞ்சதே இவ்வளோ நடக்குது அப்படின்னா, தெரியாம எவ்வளோ எவ்வளோ நடக்கும்.
ம். கண்டிப்பா பிரதர். இன்னைக்கு வந்துட்டு என்ன சொல்றது? ஒரு கருக்கலைப்புன்றது எவ்வளோ பெரிய பாவம். அது எப்படி நடந்துட்டு இருக்கு? எவ்வளோ நடந்துட்டு இருக்கு? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இதுவரைக்கும் பண்ண அந்த பாவத்த வந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து குறைச்சுக்கணும்? அதுக்கு வந்து நம்ப என்ன சொல்றது? எப்படியெல்லாம் நம்ம வந்து அத வந்து சரிக்கட்டணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம், பேசினோம். இத பார்க்கிற மக்களுக்கும் வந்து கண்டிப்பா இத பத்தின ஒரு புரிதல் இருக்கும். இனிமே என்னென்னலாம் பண்ணணும்? இந்த கருக்கலைப்ப பத்தி யாராவது பேசினாலும் அவங்க கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்றது. இது மெ மெயினா சொல்லப்போனா இது பாவம்ன்னு விவிலியத்துல போட்டிருக்குன்னு நமக்கு தெரியல.
ம்.
அதுதான் இதுல மெயின் விஷயம்.
<laughs> ம்.
அது தெரியும்போது வந்துட்டு அவங்களுக்கு அது புரிஞ்சிரும்.
Correct. True.
இந்த பாவத்த நம்ம இதுக்கு மேல பண்ணாம இருக்கணும் அப்படின்றது.
True.
ரொம்பவே சிறப்பு பிரதர். இந்த நாள் வந்து ரொம்ப நல்லா போச்சு.
True.
இந்த ஒரு விளக்கத்தை எனக்கு குடுத் எங்களுக்கு குடுத்ததுக்காக மக்கள் சார்பாகவும், MadhaTV சார்பாகவும் உங்களுக்கு நன்றி brother.
Sure. Thank you.